வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். திருப்பூரில் வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வீடு வாங்க நினைக்கிறவங்களுக்கு அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான வடக்கு வாசலோட வீடு சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் மூணு சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க வீட்டை. ஃப்ரண்ட் எலிவேஷன் கேட் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக கார் பார்க்கிங்க. பெரிய சைஸ் காராக இருந்தாலுமே நீங்கள் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி போர், நிலத்தொட்டி அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடில் கொடுத்துங்க. அதுக்கு கீழே ஒரு இந்தியன் டைப்பில் நல்லா ஸ்பேசியஸான டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டை சுற்றியுமே உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. நீங்கள் நல்லா ஸ்பேசியஸாக ஒரு நல்ல வீடாக மூணு சென்ட் இடத்துல வீடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு தான். வால் டைல்ஸும் உங்களுக்கு ஒட்டி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் வித் ஃபால் சீலிங் ஒரு கூட ஒரு ஹால். அதுக்கான டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுங்க, கிச்சன் சொல்லியே ஆகணும். இந்த வீட்டோட மெயின் ப்ளஸ் பாயிண்டே கிச்சன் தான். மூணு சென்ட் இடத்துல சூப்பராக பிளான் பண்ணி கிச்சன் வித் டைனிங்கோட பிளான் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான wall tiles, granite work finishing எல்லாமே உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கை கழுவுற சிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், வால் டைல்ஸ் தாங்க. செவரில் ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க கிச்சனில். அதுக்கு மேட்சாகவே உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸும் போட்டதுனால சூப்பராக இருக்குது வீடு. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா கிளாஸி ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க.
மூணு சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு உங்களுக்கு. ரெண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. அது போக அவுட்ரு பாத்ரூம் ஒன்று வந்துருக்குதுங்க. போர், நிலத்தொட்டி, டிடிசிபி அப்ரூவல், பிளான் அப்ரூவல் எல்லா ஆப்ஷனும் இந்த வீட்டில் வந்துடுது. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய ராக்கியாபாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட மொத்த விலையை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் வீடு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நேரில் உட்காந்து குறைச்சி பேசி முடிச்சுக்கலாம். இந்த வீட்டை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்தலாம் எண்பது சதவீதம் வரைக்கும். இந்த வீடை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.